கடந்த வருடங்களைப் போல் இந்த வருடமும் தாயகத்திலிருந்து வரும் அல்லாவின் விருந்தினர்களான ஹாஜிகளுக்கு சேவை செய்வதற்காக Mecca, Jeddah, Dammam, Riyadh, Yanbu, Medina ஆகிய முக்கிய நகரங்களில் இருந்து இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட இந்தியன்ஸ் வெல்ஃபேர் போரத்தின் தன்னார்வலர்கள் முன்பதிவு செய்துள்ளார்கள். கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதியன்று மக்கா அஜிஜியா பில்டிங்கில் தங்கியிருக்கும் தமிழக ஹாஜிகளுக்கு மக்காவில் இருக்கும் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் போரத்தின் தன்னார்வலர்களின் சிறப்பான உபசரிப்பு செய்து வரவேற்றனர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.